நான் வந்து முதலமைச்சர் எனக்கு அவார்டு தருவாரு, இல்ல வந்து பிரதமர் எனக்கு அவார்டு தருவாருன்னா நான் சேவை செய்யல. இது நம்ம நாடு, நம்ம தேசம், நம்ம தான் சேவை செய்யணும். அவங்க எல்லாம் கொடுப்பாங்கன்ற அந்த அக்கறையில நம்ம பண்ணல. அவார்டுக்கு அலையிறவன் நான் கிடையாது, பணங்காசுக்கு அலையிறவன் நான் கிடையாது. மனுஷனை மனுஷனோட உயிருக்காக ஓடி போய் உதவி செய்யறவன் தான் மனுஷன். ஒவ்வொரு மனிதனுக்கு ஓடி போய் உதவி செய்யறவன் தான் மனுஷன். அவன் தான் உண்மையா அவன் வந்து மேல போயிட்டு அவன் முழுமையான பூர்த்தி அடையக்கூடியவன். பணம் இருந்துட்டா மட்டும் பெரிய ஆள் கிடையாது. அவன் ஏசி கார்ல போறவன்லாம் பெரிய ஆள் கிடையாது. நீ நல்லா புரிஞ்சுக்க. பணக்காரன்லாம் பணக்காரன் கிடையாது, பணம் வச்சிருக்கவன்லாம் பணக்காரன் கிடையாது, ஏசி கார்ல போறவன்லாம் பணக்காரன் கிடையாது. ஒருத்தன் கஷ்டப்பட்டு என்ன எனக்கு உதவி பண்றான்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து நிக்கும் போது அவனுக்கு நீ உதவி பண்ற பாரு, நீ தான் பணக்காரன், நீ தான் பணக்காரன். உன்னை எதுக்குறவனை பத்தி நீ கவலைப்படாத. அவன் அதுதான் உன்னுடைய வளர்ச்சி, உன்னுடைய எதிர்காலம். குழந்தைங்களுக்கு சொல்லக்கூடிய ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, உங்க உங்க தாய் தாப்பன்ட்டு சொல்லுங்க, நான் நல்லா படிச்சு உன்னை நான் காப்பாத்துறேன். உன்னை தாண்டி எத்தனையோ தாய் தப்ப ரோட்டோரத்துல கிடக்குறாங்க, எத்தனையோ தாய் தப்ப பசியில இருக்கிறாங்க, எத்தனையோ தாய் தப்ப வந்து எதுவுமே இல்லாம கிடக்குறாங்க, துணிமணி கூட இல்லாம கிடக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க உருவாகுங்க. அதுதான் வந்து நான் மாணவர்களுக்கு சொல்றேன். நான் வந்து ஒரு உணவு எடுத்து கொண்டு போகும்போது என்னை பார்த்து கேலி கிண்டல் பண்றவன்லாம் இங்க இருக்கான். என்னுடைய சேவையை செய்யக்கூடாம அடிச்சவன்லாம் இங்க இருக்கான். என்னுடைய சேவையை செய்யக்கூடாம தடுத்து நிறுத்தினவன், வண்டியை உடைச்சவன், எல்லா வேலையும் பண்ணவன் இங்க இருக்கான். அவனை தாண்டி பாரதி மோகன் ஒரு ஆயுதம் வளர்ந்து வருதுன்னா உண்மையான சேவை மட்டும்தான், நேர்மையான சேவை மட்டும்தான். உன்னால முடிஞ்சா. காரணம் என்னன்னா, நான் தப்பா போறவன் கிடையாது, தர்மத்துல போறவன். தர்மத்தை எவனாலையும் எந்த கொம்பனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு கெட்டது பண்ற நீ, உனக்கு பின்னாடி நாலு பேர் நிக்கும் போது நல்லது பண்ற எனக்கு ஆயிரம் பேர் நிக்கிறான். காரணம் என்னன்னா, நல்ல விஷயத்துக்கு நிறைய பேர் கை கொடுக்க தயாராயிட்டாங்க. அதனால சொல்றேன், நல்ல விஷயத்தை செய்ய கத்துக்குங்க. நல்ல விஷயத்தோடு உங்க தாய் தாப்பனுக்கும் உங்களை நல்லபடியா வளர்க்கக்கூடிய விஷயத்தையும் நான் தாய் தாப்பனுங்கன்னு சொல்றேன். உங்களுடைய குழந்தைங்களை நல்ல ஒரு இந்த நம்ம நாட்டுக்காக நம்ம தேசத்துக்காக விதைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தாய் தந்தையா நீங்க வந்து இருந்து இந்த குழந்தைகளை வழி நடத்தணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். பண வாழ்க்கை கிடையாது, பதவி வாழ்க்கை கிடையாது, பொருளாதார வாழ்க்கை கிடையாது. நிரந்தரமான வாழ்க்கை நீ செய்யற தர்மம் தான். அதுதான் உன்னை நாளைக்கு காப்பாத்தும். பணம் இன்னைக்கு நீ ஒரு கோடி ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு ஆஸ்பத்திரியில போய் கட்டிட்டு என் என் புருஷனை நீ காப்பாத்து, பிள்ளைய காப்பாத்து சொல்லும் போது அந்த உயிர் போறது வந்து அங்க உள்ள டாக்டரோ நீ கட்டின பணமோ இல்ல வந்து எதுவுமே கிடையாது. விதி, இயற்கை. உன்னை அந்த கடவுளுக்கு மட்டும்தான் அந்த உயிரை காப்பாத்தி கொடுக்க முடியும். வேற எந்த மருந்தோ எந்த பணமோ எந்த விஷயமும் காப்பாத்தாது. நீ செய்யற தர்மம் மட்டும்தான் உன்னை காப்பாத்தும்.
நீ செய்யற தர்மம் மட்டும்தான் உன்னை காப்பாத்தும்.